நாகப்பட்டினம், மார்ச் 4, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். நாகப்பட்டினம் நம்பியார் நகர் மீனவ கிராம மக்களை நேரில் சந்தித்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தேவைகளை கேட்டு அறிந்தார். நாகப்பட்டினம் நம்பியார் நகர் சிறிய மீன்பிடி துறைமுகத்திற்கு நேரில் சென்று முதல் அமைச்சர் மு.க.ஸ்டாலின் மீனவ பொது மக்களின் தேவைகளை கேட்டறிந்த போது எடுத்த படம். சென்னை. இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகு உரிமையாளர்களுக்கான நிவாரணத் தொகை ரூபாய் 8 லட்சமாக உயர்வு. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவு. நாகப்பட்டினம். அவசரப்பட வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். மணமக்கள் உடனடியாக குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். திருமண விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேச்சு. புதுடெல்லி, மார்ச் 4, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். ஒரே வாக்காளர் அட்டை எண் பலருக்கு ஒதுக்கீடு. தவறை ஏற்றுக்கொள்ள தேர்தல் கமிஷனுக்கு 24 மணி நேர கெடு. திரிணாமுல் காங்கிரஸ் எச்சரிக்கை.